அருமையாக இருக்குது. ரகசிய சிநேகிதனே இங்கே பேபி ஆல்பர்ட்டில் பார்த்தோம். மிக சிறப்பாக இருக்குது. மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. சிறியவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதில் வந்து சேட்டிங் இருக்குது. எல்லாத்துலேயும் சேட்டிங் இருக்குது. அந்த சேட்டிங்கை எந்த லிமிட் வரைக்கும் நம்ம போகணுன்றத ஒரு விழிப்புணர்வாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. மிக அற்புதமான ஒரு திரைக்கதை, வசனங்கள் மிக அருமையான வசனங்கள், நல்ல கதாபாத்திரங்கள், அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற ஒரு நடிகர்களை தேர்வு செய்து இயக்குனர் சேகர் கன்னியப்பன் மிகச்சிறந்த முறையில் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. எல்லாரும் வந்து தேட்டரில் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இது யாருக்கான விழிப்புணர்வு படம்?
பொதுவாக அது வாலிப வயசு பசங்கன்னு இல்லை, இப்போ என்ன மாதிரி ஆட்களும் சேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த சேட்டிங்கை வந்து எந்த லிமிட்டோடு நம்ம நிறுத்திக்கணும். Hi, hello, how are you, good morning, good night, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, நல்லா இருக்கீங்களா, அப்புறம் பர்த்டேக்கு விஷ் பண்ணுறது, திருமண நாள் விஷ் பண்ணுறது, ஃபெஸ்டிவலில் விஷ் பண்ணுறது, அதோடு நிறுத்திக்கணும். அதை தாண்டி அவங்க குடும்பத்துக்குள்ளே போய் நம்ம சேட் பண்ணுறது தான் ஒரு விபரீதமான ஒரு விஷயமாக அது மாறிடுது. ஸோ அதை தான் இந்த கதையில் பேஸ் பண்ணி டைரக்டர் சொல்லியிருக்காரு. மிக அற்புதமான முறையில் சொல்லியிருக்காரு இயக்குனர். எல்லாரும் வந்து பாருங்கள்.
ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
மிகச்சிறந்த முறையில் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை மிகச்சிறந்த முறையில், ஒரு சின்ன ஒரு கேரக்டர் செக்யூரிட்டியாக இருந்தாலும் அந்தந்த கேரக்டர் வந்து மிக சிறந்த முறையில், அம்மா கேரக்டராக இருக்கட்டும், அப்பா கேரக்டராக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுக்குள்ளே கொடுத்த கதாபாத்திரத்தை மிகச்சிறந்த முறையில் நடிச்சிருக்காங்க.
வசனங்கள்லாம் படம் எப்படி இருக்கு? வசனம்
வசனங்கள் அந்தந்த திரைக்கதைக்கேற்ற ஒரு வசனமாக மிக அருமையான முறையில், தேவையில்லாமல் எந்த வசனமும் இல்லை, தேவையானது என்னவோ அதை மட்டும் செதுக்கி ஒரு கிறிஸ்பான வசனமாக டைரக்டர் வந்து இதில் வச்சுருக்காரு. நல்லா தாராளமாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா? ஓகே.
படம் வந்து இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பாக இந்த படம் பார்த்தாகணும். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் மூழ்கி இருக்காங்க. ஸோ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் சந்தேகன்றது இருக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை பார்த்து வந்து நிறைய பேர் திருந்தணும். ஆக்சுவலாக இப்போ இருக்க பசங்களே அப்படி தான். ஏதாச்சும் ஒரு ப ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட பேசினா அது ஒரு சந்தேகம் பிடிச்சி பிரேக்கப் பண்ணுறதுலாம் ரொம்பவே காமனாக போச்சு. ஸோ எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்த்து சில விஷயத்தை கற்றுக்கணும்.
படம் வந்து ஒரே இடத்துல மாதிரி கான்செப்ட். படம் போர் அடிக்கிற மாதிரி எப்படி இருக்கு?
போர் அடிக்கிற மாதிரி இல்லை, அது நல்லா தான் இருந்தது. பட் அந்த சேட்டிங்கிற ஒரு விஷயம் தான் மெயினாக இங்கே காமிச்சிருக்காங்க.
படம் அது எல்லாரும் பார்க்கலாமா?
கண்டிப்பாக இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாருமே பார்த்தாகணும். இது வந்து ஒரு அட்வைஸு, ஒரு ஸ்டோரி இல்லாமல் ஒரு அட்வைஸாக நம்மளுக்கு இருக்கும்னு நான்
நடிகர்கள் நடிப்புல எப்படி இருக்கு?
ஆ ஆக்சுவலி நல்லா தான் இருந்தது. எல்லாருமே ஒரு நியூ ஃபேஸாக இருந்தாங்க. எல்லாருக்குமே இந்த படத்து மூலமாக நெக்ஸ்ட் லெவல் போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக.
சார் படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது சார். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் செகண்ட் ஹாஃப் ரொம்ப என்கேஜிங்காக போயிட்டுருக்கு. ஸோ ஜஸ்ட் ஒரு மூவியாக மட்டும் இது நம்ம கடந்து போயிட முடியாது. இதில் ஒன்றும் சொல்கிறது ஒரு அவேர்னஸ் ஓரியன்டாகவும் இருக்குது. ஸோ அதனால் உள்ள நடிச்சிருந்த ஒரு எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ ஃபேமிலி ஓரியன்ட் எல்லாமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஸோ இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி வந்து பார்த்தோன்னா எது தேவை எது தேவையில்லைங்கிற விஷயத்த வந்து அவ்வளோ தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்கணும். Thanks.
ஸோ ஆர்டிஸ்டோட பர்பஸ் இல்லை, ஆல்ரெடி எல்லாமே நியூ தான் நினைக்கிறேன். நியூ மாதிரி தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக நடிச்சிருந்தாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கே அருமையாக இருந்துச்சு. ஸோ ஸோ மொத்த டீமுக்கு விஷயம் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து நிறைய பண்ணணும் அவங்க.
இந்த படம் யாரெல்லாம் பார்க்கணும்?
ஸோ இது எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம், ஓகேங்களா? ஸோ குழந்தையிலேருந்து எல்லாருமே பார்க்க வேண்டியது. ஏன்னா எல்லாருக்கையிலும் நீங்கள் மொபைல் ஃபோன் ஒன்று ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கறனால அது கண்டிப்பாக அது நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு படமாக இருக்கும். நமக்கு எது தேவை தேவை இல்லைங்கிற விஷயத்த. ஸோ அதனால எல்லாருமே வந்து பார்க்கணும் ஆக்சுவலி.
அதாவது இந்த படத்தோட டைட்டில் பார்க்கச்சு ஏதோ பழைய டைட்டில் மாதிரி தெரிஞ்சுது. நானும் சரி சும்மா டைம் பாஸ் தானே இருக்கும், சும்மா போய் பார்க்கலான்னு தான் இருந்தோம். ஆனால் நான் என்ன எதிர்பார்த்து வந்தோன்னா அதுக்கு மேலே தான் இங்கே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. இந்த உள்ள ஜென்ரேஷனில் ஒரு ஃபோனை வச்சு எப்படி ஒரு குடும்ப சீரழியுது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக காட்டியிருந்தாங்க. ஓடையில் லைட்டாக லேக் ஆனாலும் மாதிரி எல்லாம் கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபோனை ஃபோனை வச்சு ஒரு குடும்பம் எப்படி சீரழியுது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக காமிச்சிருந்தாங்க. டைரக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நடிச்சவங்க எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஆக்டிங் பேஸ் சொல்லணும்னா எல்லாம் ஓகே. எல்லாமே புதுமுகங்கள். புதுமுகங்கள் அவங்க அவங்களுக்குள்ள என்ன உண்டோ அதை கரெக்டாக பண்ணிட்டாங்க. ஓடியில் அந்த குள்ளன் கேரக்டர் ஒன்று வந்துச்சு, அது நல்லா காமெடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஆமாம், படம் ஓகே, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் ஃபேமிலியோட பார்க்க
அதுவும் இந்த கள்ளக்காதல்ங்கிற இதில் ஒரு ஆபாசம் இல்லாமல் எப்படி கொடுக்கணுங்கிறத கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. குழந்தைங்கள் முதல்லேருந்து பெரியவங்க வரை எல்லாரும் பார்க்கலாம். எல்லாரும் பார்க்குறதுக்கான ஒரு நல்ல படம், பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான். இப்போ இருக்கவங்க எல்லாருமே பார்க்கணும் கண்டிப்பாக இந்த படம்.
என்ன மாதிரி சப்ஜெக்ட் இது?
இது வந்து வந்து மொபைல் ஃபோனான என்ன பாதிப்பு அடையுதுன்றதை பண்ணியிருக்காங்க.
ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு. அந்த ஹீரோயினோட ஹஸ்பண்ட் அவர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் பாண்டிச்சேரி கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. வில்லனா வரவரும் நல்லா பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ்
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பாக ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க எங்கள் சித்தப்பா நல்லா நடிச்சிக்கிறாங்க பயங்கரமாக. நீ எப்படி இருக்க சொல்லு சொல்லு சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு.
சூப்பரா இருக்கேன்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. மொபைல் வச்சு எத்தனை குடும்பம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் இந்த படத்தை பார்த்து கொஞ்சம் லேடிஸ் கொஞ்சம் இதுவாக இருந்துக்கலாம். தப்பே இல்லைனாலும் மொபைலால் நிறைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தான் இந்த படம் ஒரு இதுவாக இருக்கு.
நடிகர்கள் எப்படி மேடம் நடிச்சிருக்காங்க?
ம் ஆ நல்லா பண்ணியிருக்காங்க.
எப்படி நடிச்சாங்க? படத்துல சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நான் எல்லாமே நல்லா இருக்கு. இதில் கருத்து இருக்கு, அதை பார்த்து.
படம் போர் அடிக்காம போதா மேடம்?
இல்லை, போர் அடிக்கல, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குது சார். நல்ல கதை. அதாவது லேடிஸுங்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு சார். அதாவது செல்ஃபோனால் குடும்பம் எவ்வளோ,
எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு.
அதனால குடும்பம் எவ்வளோ அழியுது அப்படின்ற ஒரு நல்ல எடுத்துக்காட்டான நல்ல படம்.
ஆனால் லேடிஸ் முக்கியமாக பார்க்க வேண்டிய படம் சார்.
ஃபேமிலியோடு எல்லாரும் வந்து பார்க்கணும் சார். இதெல்லாம் ஃபேமிலியோடு வந்து பார்க்கணும்.
நடிகர்கள் எப்படி சார் நடிச்சிருக்காங்க?
ஆ நல்லா நடிச்சிருக்காங்க சார். இந்த ஃபஸ்ட்டு டைம் தான் நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு டைம்லேயே கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல ஆக்டிங் எல்லாம் நல்லா இருக்கு.
படம் போர் அடிக்காம போதா?
இல்லை, போரெல்லாம் அடிக்கல. அது பொறுமையாக பார்க்கணும்.
எல்லாரும்
பொறுமையாக பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வி விழிப்புணர்வு.
அந்த கதையை புரிஞ்சுக்கணும் அவங்க. பொறுமையாக பார்த்து கதையை புரிஞ்சுக்கினாங்கன்னா தெரியும்.
போலீஸ்.
மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே
ஃபோனுனால குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வருதுன்றதுனால நல்ல ஒரு விழிப்புணர்வான கதை இது. கண்டிப்பாக எல்லாம் ஃபேமிலியோட பார்த்தாங்கன்னா கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வேல்முருகன். நம்ம ரகசிய சிநேகிதனே டீம் நாங்கள் தான். ஆஹ் இது வந்து ஒரு சின்ன க்ரூ தான், ஒரு சின்ன ட்ரை தான். நாங்கள் பண்ணியிருக்கோம், நல்லா பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆடியன்ஸ் எல்லோரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருக்கு படம். இந்த மாதிரி சின்ன படத்தையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய பெரிய படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த வீக்கெண்டு. இந்த மாதிரி சின்ன படத்தையும் சப்போர்ட் பண்ணிங்க தான் நிறைய பேர் இந்த மாதிரி அஹ், சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க நம்ம நம்ம ஊரில். ஸோ எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்க, தேட்டரில் வந்து பார்த்துட்டு உங்களோட ரெஸ்பான்ஸ் சொல்லுங்கள். Thank you.
வணக்கம், என் பேர் பாக்யராஜ். நான் இந்த படத்தோட co writer and actor. Sorry, first of all director sir வரல, அவர் இன்னொரு தேட்டர் விசிட்டுக்காக போயிருக்காரு. ஸோ அதனால் இப்போ நான் இந்த டீம் மட்டும் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக. இந்த படம் எந்த அளவுக்கு மக்கள் கொண்டு போய் இன்னும் பெருசாக்குவாங்கன்றது எனக்கு தெரியல. நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பற்றி, சாரி, ஃபஸ்ட்டு இந்த டீம், எங்கள் டீம் சின்ன டீம் தான் எங்களுது. ஆனால் ஒரு சின்ன படத்தை பண்ணி கொடுத்துருக்கோம். அது எந்த அளவுக்கு வருதோ அது மக்களுக்கு இருக்குது. மீடியா நீங்களும் வந்து போய் சேரணும். அடுத்து நம்ம படத்தோட அசோசியேட் டைரக்டர் சார் சொல்லுங்கள்.
சார், இப்போ கான்செப்ட் எல்லாரும் படம் பார்க்குறப்ப கான்செப்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனா தேட்டர் எப்படி, எத்தனை தேட்டர் சார் போயிருக்கு, எவ்வளோ தேட்டர் கிடைச்சது உங்களுக்கு?
ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தேட்டர் போயிருக்கு சார் தமிழ்நாடு ஃபுல்லாக.
வேற எக்ஸ்ட்ரா வாய்ப்பு இருக்கா?
சார்
எக்ஸ்ட்ரா வாய்ப்பு இருக்கா
மக்கள் அவருக்கு எல்லாம் இருக்குது, அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுவோம். அந்த ஐடியா தான் இருக்கும்
சார்? இப்போ படம் ப்ரொமோஷன் எதுக்குமே ஹீரோயின் வரவே இல்லை, என்ன சார் அது?
சார். ஆக்சுவலாக வந்து நான் படம் ப்ரெஷ் அன்றைக்கி போடும்போது சொல்லியிருந்தேன். சீரியல்லேருந்து நிறைய பேர் வந்து சினிமா வாய்ப்பு கேட்குறாங்க, படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நாங்கள் டிஸ்கஷன் பண்ணப்போ நான் நான் தான் சொன்னேன் சார்கிட்ட, சேகர் சார்கிட்ட, இந்த மாதிரி பூங்குடின்னு ஹீரோயின் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க நம்ம போடலான்னு. அவங்க சரி ஓகே வாய்ப்பு கொடுத்தாங்க, கொடுத்தோம். கொடுத்துட்டு படம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ப்ரெஸ் மீட் இருக்குங்க வாங்கன்றோம், ப்ரீவியூ ஷோ போடுறோம் வாங்கன்றோம், வர மாட்டாங்க. அது ஏன்றது எனக்கு ரீசன் தெரியல. ஸோ அது அவங்கள தான் கேட்கணும். கேட்டால் ஷூட்டிங் பிஸினாங்க, அதனால வரலையோ நான்.
இல்லை பேமெண்ட் எதுவும் பிரச்சனையா?
இல்லை இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார். அவ்வளோ பெரிய பேமெண்ட் கொடுத்துட்டு இருக்கிற கம்பெனி இல்லை சார் இது முதல்ல. சொல்லுங்கள். ஓகே, செல்வா என்னோட அசோசியேட் டேரக்டர் இருக்காரு, அவர் பேசுவார்.
எதுக்கு ரொம்ப எல்லாருக்கும் வணக்கம்.
பேசுங்க பேசுங்க.
நான் இந்த படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சோஷியல் மீடியான்றது ஒரு பொதுவான விஷயம். அதை நல்ல விதமாகவும் யூஸ் பண்ணலாம், கெட்ட விதமாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி தவறாக யூஸ் பண்ணால் என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும், எல்லா இளைஞர் இளைஞருக்கும் தேவையான ஒரு படம். ஸோ எல்லாரும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ண நல்லாயிருக்கும். ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்துட்டு இப்பத்தி இருக்க காலகட்டத்துக்கான ஏத்த படம்னு நான் நினைக்கிறேன். இதுல வந்துட்டு நல்லதும் இருக்கு. மொபைலை நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதை நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி நிறைய நடக்குது. இதை எடுத்துக்காட்டா ஒரு எடுத்துக்காட்டி இந்த படமா எடுத்திருக்காங்க. இது நல்லபடியா வரணும் அப்படின்றதுக்காக என்ன சொல்றது தெரியல. இது நல்லபடியா வரணும். இந்த படம் வெளியில இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு இந்த படம் வெளியில வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வெளியில வந்துருச்சு. ஆனா மக்கள் வந்து பார்த்து இது நல்லா இருக்குன்னு சொன்னாதான் எங்களுக்கான இந்த சின்ன டீமுக்கான சக்சஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பது தேட்டரில் வந்து இஸ்மாயில் சார் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் மூலமாக ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு அவருக்கு நான் thanks சொல்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி ஒரு சின்ன டீமை நம்பி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஐம்பது தேட்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆடியன்ஸோட தான் பார்த்தோம். ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா இது வந்து இப்போது நடக்கிற ஒரு இப்போ நடக்கிற ஒரு இதுதான், இன்சிடென்ட் தான் இது. சோசியல் மீடியாவில் வந்து பெண்கள் வந்து எப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல படம் நாங்கள் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ப்ரெஸ் மீடியா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு படம் வந்து மக்களிடையே சேரும். ஸோ சின்னதாக டீம் தான். நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி ப்ரெஸ்ஸோடையும் நீங்கள் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அதை கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ரீச் ஆகும். Thank you.
Frame அப்படி போவாங்க.
ஆ? வணக்கம், என் பேர் ரவிக்குமார். நான் இந்த படத்தில், இது எனக்கு முதல் படம். நான் இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்துடைய கதை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய செல்ஃபோன் கலாச்சாரத்துக்கு கரெக்டான ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இதில் ஒரு சில இடத்துல நிகழக்கூடிய தவறுகளை வந்து டைரக்டர் அவர்கள் ரொம்ப சிறப்பாக எடுத்து காட்டியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். மக்கள் எல்லாரும், இது ரொம்ப சின்ன பட்ஜெட் படம், அதனால் மக்கள் எல்லாரும் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படத்துக்கு சப்போர்ட் பண்ண நான் கேட்டுக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நல்ல கதைகள் உள்ள படங்கள் வந்து நிறைய வரும். எல்லாருமே வந்து பெரிய படம் இருக்கணும்னு ஆசைப்படுறோம், பட் எல்லாருக்கும் பட்ஜெட் இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிறைய நல்ல கதைகள் உள்ள படங்கள் நம்ம தமிழ் திரையுலகத்தில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த சின்ன படங்கள் வெற்றி பெற்றதுனா தான் புதுசாக வர இளைஞர்களுக்கான ஒரு சிறந்த நம்பிக்கையை கொடுக்க நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்த திரையுலகத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யாரும் வாய்ப்புகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா பெரிய பெரிய பட்ஜெட்டாக இருக்கிறதால யாரும் வாய்ப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சின்ன பட்ஜெட் படம்னும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வாய்ப்பும் கிடைக்கும், அவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு தளமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்கள் எல்லாரும் இந்த படத்தை திரைக்கு வந்து பார்த்து சப்போர்ட் பண்ண நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
என்ன பேசுறது, என்னங்க சொல்றது?
வாங்க கேப்டன் சார், போலீஸ் வாங்க.
கேப்டன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கந்தவேல், நான் ஒரு ப்ரொடியூசர். நான் இந்த படத்தை நண்பர் சேகர் வந்து எனக்கு எப்படி அறிமுகம்னா, என்னுடைய படத்தில் வந்து ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி மம்முட்டின்னு ஒரு படம் இப்போ பண்ணியிருக்கோம். அதோடைய முதல் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா மன்சூர் அலிகான், பாண்டியராஜன், மனோரமாலாம் முதல்ல அந்த ஃபஸ்ட்டு இது நடிச்சிருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதோடைய செகண்ட் பார்ட் இப்போ எடுத்தோம். ஸோ இப்போ கூல் சுரேஷ், அமுதவாணன், யுவா நானாச்சிலாம் வச்சு எடுத்தோம். ஸோ அந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு அவர் டைரக்டர் சேகரும் ஒரு பாக்கியராஜா எனக்கு அறிமுகமானாங்க. இப்போ சேகர் இயக்குனர் வந்து அவ்வளோ பேச மாட்டார். ஒரு ஏதோ அந்தளவுக்கு என்னென்ன வணக்கம் சார்னா வணக்கம் சார்னு போயிடுவார். என்னுடைய படத்துக்கு டப்பிங் வந்துட்டு இருக்கும்போது நானும் அமுதவாணனும் பேசிகிட்டு இருக்கும்போது சேகர் சார் ஒரு ஷார்ட் ஃபிலிம் வச்சுருந்தார். அதை காமிச்சார் என்கிட்ட, உஷா உஷாராயிட்டார். அதை பார்த்த உடனே உண்மையிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து அவர்கிட்ட திறமை இருக்குதா, நல்லா அருமையாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் தான் நானும் அவரும் க்ளோஸாக ஆகிறோம். அதுக்கப்புறம் நான் படம் பண்ண போகிறேன் சார் சொன்னார். சரி பண்ணுங்க அப்படின்னு. உங்களால் முடிஞ்ச உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கன்னாரு. என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் அவருக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த உதவிகளை அவருக்கு பண்ணேன். அந்த மாதிரி படம் ஒரு கதையை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து இன்றைக்கி மொபைல் ஃபோனால் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி மொபைல் ஃபோனால் கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதை பயன்படுத்துகிற பொறுத்து தான் இருக்குது. அதான் ஒரு இதில் சொல்லுவாங்க, மழை தண்ணி வந்து மழை தண்ணி கீழே விழும்போது அது எங்கே விழுதோ அதை பொறுத்து தான். சேத்துல விழுந்தா சேறு, ஆற்றுல விழுந்தா அது நல்ல தண்ணியாக மாறும். அது மாதிரி மொபைல் ஃபோனை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அதை பொறுத்து தான். அது நல்ல விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த ஒரு மொபைல் ஃபோனால் உலகத்தையே நம்ம இன்றைக்கி வந்து கையில் அடக்கிற அளவுக்கு அது அவ்வளோ மெசேஜ்கள் இருக்குது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நிறைய விஷயம், ஆனால் அதை வந்து பயன்படுத்துகிற விதம் தான். ஒரு தவறான விஷயங்கள் பயன்படுத்தும் போது என்னென்ன, அதனால் ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு எந்த அளவுக்கு அது அது வந்து அவ்வளோ அழகாக இந்த உண்மையை சேகர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு மொபைல் ஃபோனால் ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் இல்லை ரெண்டு குடும்பம் எப்படி போச்சுன்றதை இதில் அழகாக காமிச்சிருக்காரு. இதில் நடித்த அனைவருமே, இந்த குரு பிரகாஷ் வந்து எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக பழக்கம். அவர் உண்மையிலே நல்ல தம்பி, அந்த தம்பி நல்லா நல்லா நடிச்சிருக்காரு. குரு பிரகாஷும் சரி, அவர் வேல்முருகனும் சரி, பாக்கியராஜ், அதாவது நடித்த எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல கதை, நல்ல கேமராமேனே என் ஃப்ரெண்டு தான். முப்பது வருஷமாக என்னுடைய பழக்கம் அவன். நான் முதல்ல முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து இயக்குனர் வேலு பிரபாகர்கிட்ட வேலை பார்த்தோம். நானும் கதிர், அவர் அந்த படத்துக்கு கடவுள்னு ஒரு படம் எடுத்தாங்க ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. வேலு பிரபாகர் கேமராமேன் டைரக்டர். அந்த படத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அது மூலிமா ஷாம் கேமராமேனும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணான். அவங்க கேமரா கேமரா அவனும் ஒரு பத்து பதினஞ்சு படம் பண்ணியிருக்காங்க ஷாமும். நல்லா எல்லாமே நல்லா லைட்டு, நல்ல லொக்கேஷன் நல்லா இது பண்ணியிருக்கான். நல்லா படம் நல்லா வந்திருக்கு. எல்லாருமே வந்து தேட்டரில் பார்க்கணும் இந்த படத்தில். என்ன வந்து எல்லாம் பெரிய பட்ஜெட், பெரிய கதாநாயகர், கதாநாயகர் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன ப்ரொடியூசர், இயக்குனர் இவங்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் தேட்டரில் வந்து படம் பார்த்தாங்கன்னா உண்மையிலேயே அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்.
கலைஞர்கள் எல்லாமே ஒன்று தான், பெரிய கலைஞர் சின்ன கலைஞர் எல்லாருக்குமே நல்ல ஒரு நல்லா இருக்கு படம். எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்கள். வாய்ப்பு கொடுத்து நன்றி.
இருக்கு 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 ரெண்டு பேரும் இருக்கோம். என் பேர் ராஜகோபால். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் இன்றைய காலகட்டத்தில் இந்த மொபைல் ஃபோனால் எத்தனை குடும்பம் சீரழிஞ்சு போயிருக்கு அப்படின்றது தெளிவாக டைரக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. மொபைல் யூஸ் பண்ணால் என்னென்ன பிரச்சனை வரும்னு கண்டிப்பாக கரெக்டாக சொல்லியிருக்காரு. இந்த படம் உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கும், வாழ்க்கையில் ஒரு பாடமாக இருக்கும். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். தேட்டரில் வந்து பார்த்து எங்களை போல சின்ன நடிகர்களுக்கு பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுங்க. நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தா தான் எங்களை அடுத்த வாய்ப்பு எங்கள் வாழ்க்கையும் கிடைக்கும். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப நன்றி.
அப்பா பேசிட்டோம், அப்பா பேசிட்டோம்.
ஆ தம்பி பேர் வந்து உதயமூர்த்தி, பதினேழு வயசு ஆகுது. இவர் தான் அந்த படத்தோட எடிட்டர், சீஃப் டெக்னீஷியன். எனக்கு தெரியல பதினேழு வயசுல யாராவது இதுக்கு முன்னால் எடிட்டிங் பண்ணாங்களான்னு. ஸோ இவர் எடிட்டிங் பண்ணியிருக்காரு.
வணக்கம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன், டீமுக்கும் சரி தான். ஃபஸ்ட்டு thanks எங்கள் அப்பாவுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டுக்கு கூப்பிட்டு வந்ததால் தான் நான் இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி, அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் சேகர் அங்கிள் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ எல்லாம் ஃபஸ்ட்டு அதனால எங்கள் அப்பாவுக்கு thanks சொல்லிக்கிறேன் நான். ச ரெண்டாவது வந்துட்டு டேரக்டர் சாருக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு யாருமே வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆளை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்களோட ஃபஸ்ட்டு படத்துக்கே எடிட் பண்ண விட மாட்டாங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆள் நான் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஷார்ட் இது ஷார்ட் ஃபிலிம் தான் பண்ணியிருக்கேன். அவங்க ஃபஸ்ட்டு படம் பண்ண போகிறேன்னும் போது கூட ஒர்க் பண்ணியிருந்தேன். நம்பி இவ்வளோ பெரிய படம் ப படத்தை கொடுத்த சேகர் அங்கிளுக்கு ஒரு thanks நான் சொல்லிக்கிறேன், பெரிய thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் மூணாவது வந்துட்டு நான் குரு பிரகாஷ் அண்ணனுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னாக்கா நான் என்ன ஒரு டவுட்டு கேட்டாலுமே நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி தான், என்ன டவுட் கேட்டாலுமே ஃபோன் அடித்து கேட்டால் உடனே உடனே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி வந்து அந்த ஒரு எதுவும் ஈகோ இல்லாமல் சொல்லி கொடுத்தா இவனும் வந்து வந்துடுவானோ அப்படின்ற ஒரு இது இல்லாமல் எனக்கு சொல்லி கொடுத்து ஹெல்ப் பண்ண குரு பிரகாஷ் எனக்கு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோட டீம் எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் நம்ம டீம் தான், டீமாக ஒர்க் பண்ணதுக்கு தான். அப்புறம் கந்தவேல் எங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிஸ்டத்தை போட்டு எனக்காக சிஸ்டம் போட்டு அங்கே வச்சு கொடுத்தாங்க. எல்லாரும் மேலே வரணும், அதாவது சின்ன பசங்களை நாங்கள் இது பண்ணணும், பில்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக சிஸ்டம் வச்சு கொடுத்த ச கந்தவேல் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அப்புறம்
அவ்வளோதானா? வேறு யாராவது இருக்காங்க?
ம்
அவ்வளோ. ஓகே,
தம்பி ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம். தம்பியை பற்றி சொன்னேன்னா, அவங்க அப்பா வந்து எங்களுக்கு முப்பது வருஷமாக பழக்கம். நாங்கள் கடவுள் படத்துலேயே ஒர்க் பண்ணோம். அவர் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார், நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேலு பிரபாகர் சார்கிட்ட ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆர்டி நாராயணமூர்த்தி அவர் வந்து இந்த மனதை திருடி விட்டால் அவர்கிட்ட ஒர்க் பண்ணோம். ராஜ்கபூர்கிட்ட ஆனந்த பூங்காட்ட ஒர்க் பண்ணோம். அப்போத்துலேருந்தே ஒரு பழக்கம் எங்களுக்கு. இந்த படத்துடைய கேமராமேனும் அப்போ மூணு முப்பது வருஷமாக பழக்கம். இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் ஒரு படம் எடுத்துகிட்டு அந்த படத்தை எடிட் பண்ணி எங்களுக்கு கொண்டு காமிச்சார். யா இது என் பையன் எடிட் பண்ணான், ப்ளஸ் டூ தான் படிக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், நான் இந்த சின்ன வயசில் இவ்வளோ, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பழைய பாட்டு புது சீனுங்க. இப்போ புதுசாக நடித்தவங்களை வச்சு அந்த பழைய பாட்டை வச்சு எடிட் நல்லா பண்ணியிருந்தான். ரியலாக இப்போ புதுசாக நடித்தவங்க வந்து அந்த பாட்டை வந்து பழைய பாட்டை அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. யார் பண்ணாலும் என் பையன் தான் பண்ணுன்னு சொன்னோன்னே ரொம்ப எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. நீ முதல்ல அவரை கூட்டுவாங்க, கூட்டு வந்து நான் ஆஃபீஸில் நான் வந்து அவருக்கு தனியாக என்னென்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு வந்தார். எடிட்டிங் தேவையான எல்லா இதுவுமே சிஸ்டம் எல்லாமே வாங்கி கொடுத்து அவருக்கு தேவையான எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அவரும் வந்து அந்த ஆர்வம், அது சொன்ன மாதிரி குரு வந்து நிறைய சப்போர்ட்டாக இருந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாரு. எல்லாத்தோட இவருடைய ஆர்வம், ஒரு படத்துக்கு இந்த வயசில் டைரக்ட் இது எடிட் பண்ணியிருக்காருன்னா அது பெரிய விஷயம், பாராட்டக்கூடியது.
ஆர்டர் சொல்லிடுமா ஆர்டர்.
இதோ எங்கள் அப்பா பேசுவாங்க.
வணக்கம், என் பேர் கதிர், நான் பாண்டிச்சேரி. நான் முத முத ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆனது கடவுள்னு ஒரு படம். அதில் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். என் என் பையனுக்கு எப்படி ஒரு வாய்ப்பு வந்தோ அதேமாதிரி அந்த படம் ஃபுல்லாகவே நான் தான் ஆர்ட் டைரக்டராக எங்கள் டைரக்டர் கொடுத்து அந்த படம் முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து படங்கள் நிறையா சின்ன சின்ன படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ என் பையன் இதில் எடிட்டராக வந்து இந்தமாரி படம் பண்ணியிருக்கான்னா நானே நம்பலை. இதுக்கு எல்லாம் மெயின் காரணம் யாருன்னா டைரக்டர் சேகர் சார் தான். ஒரு சீன் பை சீன் அவர் இந்த க்ளோஸ் இங்கே போடு, இதை ஒய்டு எங்கே வை, இந்த க்ளோஸ் வை, இந்த லாங் வைன்னு அவர் தான் எடிட்டர். அவர் சொன்னதை இவர் செஞ்சார். எது இருந்தாலும் இவர் சொல்லி கொடுத்துட்டு போகிறத கரெக்டாக பண்ணி கொடுத்தார். எல்லா மீடியாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கள் டீமை மறுபடியும் மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, thank you sir.